இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வினை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் முக்தி பேரு மிகுவேல் அகஸ்டின் ப்ரோ. ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டு மெக்சிகோவின் குவாதலூபே என்னும் இடத்தில் பிறந்தவர் மிகுவேல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தன் இருபதாவது வயதில் இயேசு சபையில் இணைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் கத்தோலிக்க திரு அவைக்கு எதிரான மெக்சிகோ நாட்டில் உருவான அடக்குமுறை அரசை எதிர்த்து போராடியவர்கள் கிறிஸ்தரசர் பல்லாண்டு வாழ்க என்ற விருதுவாக்குடன் போராடி வந்தனர். அக்குழுவில் இவரும் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தன் முப்பத்தி நான்காவது வயதில் அருட்பணியாளராக திருநிலைப்படுத்தப்பட்ட மிகுவேல் ப்ரோ அவர்கள் இந்த குழுவுடன் இணைந்து மிக துணிவுடன் நுண்மதியுடனும் மக்களுக்கு தேவையான அருட்பணிகள் பலவற்றை ஆற்றி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மெக்சிகோ நாட்டில் இந்த இளம் இயேசு சபை அருட்பணியாளருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது. அதுவும் ஒரு பொதுவான இடத்தில் காவல்துறையினரால் இவர் சுட்டுக் கொல்லப்பட வேண்டும் என்று மெக்சிகோ அரசு தலைவர் ஆணையிட்டார். காவல்துறையினர் இவரை சுடுவதற்கு துப்பாக்கிகளை உயர்த்தியதும் இந்த இளம் குரு அச்சமுற்று தன் கிறிஸ்தவ நம்பிக்கையை கைவிட்டு மன்னிப்பு கேட்பார் என்று அரசு தலைவர் எதிர்பார்த்தார். இளம் குரு மன்னிப்பு வேண்டுவதை செய்தித்தாள் நிருபர்கள் காண வேண்டும் என்று எண்ணி மரண தண்டனை நிறைவேற்றும் இடத்திற்கு அவர்களை அரசு தலைவர் அழைத்திருந்தார். இளம் குருவை ஒரு சுவர் அருகே நிறுத்தினர் காவல்துறையினர். இவருடைய இறுதி ஆவல் என்ன என்று கேட்ட காவல்துறை அதிகாரியிடம் தான் சிறிது நேரம் ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதன்படி அவ்விடத்திலேயே முழந்தாள் படியிட்டு ஜெபித்தார். தான் கொண்டு வந்திருந்த சிலுவை எடுத்து ஆழ்ந்த அன்புடன் அதை முத்தமிட்டார். பின்னர் அந்த சிலுவையை தன் வலது கரத்திலும் ஜபமாலையை இடது கரத்திலும் ஏந்தியபடி இரு கரங்களையும் விரித்து நின்று கிறிஸ்தரசர் என்றென்றும் வாழ்க என்று உரத்த குரலில் முழங்கினார். அந்நேரம் காவல்துறையினரின் குண்டுகள் அவர் மீது பாய முப்பத்தி ஆறு வயது நிறைந்த அந்த இளம் இயேசு சபை அருட்பணியாளர் மிகுவேல் அகஸ்டின் ப்ரோ தன் உயிரை கிறிஸ்தரசர் பாதங்களில் அர்ப்பணம் செய்தார். கிறிஸ்தரசரின் பெயரை சொல்லியபடி தன் முப்பத்தி ஆறாவது வயதில் இளம் இயேசு சபை அருட்பணியாளர் மிகுவேல் ஒரு மறை சாட்சியாக உயிர் துறந்தார். மிகுவேல் அவரின் கோரமான மரணத்தை அரசு தலைவர் அடுத்த நாள் அனைத்து நாளிதழ்களிலேயும் முதல் பக்கங்களில் அச்சிட கட்டளையிட்டார். மிகுவேல் அவர்களின் கோரமான மரணத்தை காணும் குழுவினர் தங்கள் போராட்டத்தை கைவிடுவர் என்று அரசு தலைவர் எண்ணினார். ஆனால் மிகுவேல் அவர்களின் வீர மரணத்திற்கு பிறகு போராட்டம் இன்னும் வலுவடைந்தது. அவர்களில் பலர் தங்கள் மரண தண்டனை எதிர்கொள்ளும் போது மிகுவேல் ப்ரோ அவர்களின் மரணம் அச்சிடப்பட்ட செய்தித்தாள் படங்களை தாங்கியபடி உயிர் துறந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் அவர்கள் மறைசாட்சியாக உயிர் துறந்த மிகுவேல் ப்ரோ அவர்களின் முக்தி பேறு பெற்றவராய் அறிவித்தார்.
புனிதர்கள் இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்று வாழ்ந்து காட்டிய அடையாளங்கள். புனிதர்களின் புனித வாழ்வினை பின்பற்றி வாழ்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வினை தரிசிப்போம். நன்றி.